Karur சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட மக்களை விஜய் நேரில் சென்று சந்திக்காமல் அவரது அடுத்த கட்ட அரசியல் பயணமும் தேங்கியுள்ளது. இந்த நிலையில் கரூரில் பாதிக்கப்பட்ட மக்களை சென்னைக்கு அழைத்து வந்து அவர்களை விஜய் சந்திக்க உள்ளதாக புதிய தகவல் வெளியாகியுள்ளது. அதற்கான ஏற்பாடுகள் தீவிரமாக நடந்து வருவதாகவும் கூறப்படுகிறது. பாதிக்கப்பட்ட நாற்பத்தோரு குடும்பத்தினரையும் நேரில் அழைத்து வந்து மாமல்லபுரத்தில் உள்ள சொகுசு விடுதியில் தங்க வைத்து ஒவ்வொரு குடும்பத்தினரையும் தனித்தனியாக சந்திக்க உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. விஜய் மீண்டும் கரூருக்கு சென்றால் மீண்டும் கூட்டம் அதிகரிக்கும் என்பதால் விஜய் இந்த முறையில் பாதிக்கப்பட்டவர்களை சந்திக்க உள்ளதாக தவெக தரப்பில் கூறப்படுகிறது. ஆனால் ஒரு துயர சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் சென்று சந்திக்காமல் அவர்களை வரவழைத்து துக்கம் விசாரிப்பது என்பது எந்த வகையான நாகரிகம் என்று பலரும் விமர்சனத்தை முன்வைத்து வருகின்றனர். இதை கடந்து தங்களுக்கு ஒரு துயரம் என்றால் நேரில் வராமல் தங்களை நேரில் அழைப்பது விஜய்க்கு மக்கள் மத்தியில் செல்வாக்கை சறுக்கவே என்று அரசியல் நிபுணர்கள் கணித்துள்ளனர். விஜய் கரூர் செல்ல பல்வேறு சலுகைகளுடன் அனுமதி வழங்க வேண்டும் என்று காவல்துறையினரிடம் தவெக தரப்பில் ஏற்கனவே மனு அளிக்கப்பட்டுள்ளது. ஆனால் அவர் கேட்கும் சலுகைகளை வழங்குவது என்பது சாத்தியமற்றது என்பதால் காவல்துறையினர் அவருக்கு அனுமதி வழங்க தயக்கம் காட்டி வருவதாக கூறப்படுகிறது. இந்த சூழலில் தன்னுடைய அடுத்த கட்ட அரசியல் தேங்கியிருப்பதால் பாதிக்கப்பட்ட கரூர் மக்களை நேரில் வரவழைக்க விஜய் முடிவு செய்திருப்பது அவருக்கே எதிர்வினையாற்றுவதற்கான வாய்ப்புகளும் பிரகாசமாக இருப்பதாகவே கூறப்படுகிறது. எந்த ஒரு துயர சம்பவத்திற்கும் நேரில் வராத ஒருவர் எப்படி மக்களுக்கான தலைவராக இருக்க முடியும் என்ற கேள்விகளே அதிகளவில் எழும். இதனால் விஜய் இந்த விவகாரத்தை பக்குவமாக கையாண்டால் மட்டுமே அது அவரது அரசியல் எதிர்காலத்திற்கு ஆரோக்கியமானதாக மாறும். விஜய் மீது பனையூர் பண்ணையார் என்ற விமர்சனம் ஏற்கனவே உள்ள நிலையில் இந்த விவகாரத்தை இவர் இப்படி கையாண்டால் இந்த விமர்சனம் மேலும் வலுவாகும் என்பதே நிதர்சனம். இந்த நிலையில் கரூர் கூட்ட நெரிசலில் உயிரிழந்த நாற்பத்தோரு பேரின் குடும்பங்களை இரண்டு பேருந்துகள் மூலம் சென்னைக்கு வரவழைத்து நாளை ஆறுதல் கூறுகிறார் தவெக தலைவர் விஜய்.